வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் நபி நகர் அஸ்மத் பள்ளி வளாகத்தில் ஜவஹர் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி 50ஆம் ஆண்டு விழா 5/4/2025 தேதியன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதிராம்பட்டினம் காதிர் முகைதீன் கல்லூரி முதல்வர் NMI Alhaji தலைமை வகித்தார். மேலப்பாளையம் அஸ்மத் மற்றும் ஜவஹர் பள்ளிகள் புரவலர் மூப்பன் சையது பாத்து, மேலப்பாளையம் அஸ்மத் மற்றும் ஜவஹர் பள்ளிகள் தாளாளர் OA Nilofer Fathima ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அஸ்மத் மற்றும் ஜவஹர் பள்ளிகள் கல்வி ஆலோசகர் இன்ஜினியர் NM Majeed வரவேற்புரையாற்றினார். ஜவஹர் பள்ளி முதல்வர் எம் சாலிகா ஆண்டறிக்கை வாசித்தார். மேலப்பாளையம் அன்னை ஹாஜரா பெண்கள் கல்லூரி தலைவர் இன்ஜினியர் SK Syed Ahmed, Tirunelveli அரசு பொறியியல் கல்லூரி உதவி பேராசிரியர் எம் முகமது யூனுஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார். திருநெல்வேலி கலைப்பதிப்பகம் பதிப்பாசிரியர் பாப்பாக்குடி இரா செல்வமணி சிறப்புரையாற்றினார். ஜவஹர் பள்ளி ஆசிரியைகள் ஐ சையத் அலி பாத்திமா, எஸ் நசிமா பானு ஆகியோர் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். விழாவில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பரிசுகளும் வழங்கப்பட்டது. முடிவில் ஜவஹர் பள்ளி ஆசிரியை NMK Izzat Irfana நன்றி கூறினார். விழாவில் நிர்வாகி, முதல்வர், ஆசிரியைகள், அலுவலர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இதன் ஏற்பாடுகளை ஜவஹர் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி நிர்வாகம் செய்திருந்தது.
கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இது போல அரசு அதிகாரிகளுக்கு வரணும். இன்னைக்கு சொல்றாங்க, உயர் வகுப்புல இருக்கக்கூடிய ஓசி பிரிவினர் அவங்களுடைய மக்கள் தொகை நம்மளுடைய மக்கள் தொகையோட ரொம்ப கம்மி. ஆனா இந்த அரசு பதவிகள் எடுத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க தான் இருக்கிறாங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்களில் அரசு பதவிகளுக்கும் உங்களுடைய கல்வியை கொண்டு உயர் பதவிகள், ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில்
ஆண்டுகளை கடந்து வருவது என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அல்ஹம்துலில்லாஹ், நண்பர் இன்ஜினியர் மஜீத் அவர்கள் பொறுப்பேற்று இந்த ஜவஹர் நர்சரி ஸ்கூல் வந்த பிறகு பல்வேறு ஒரு நல்ல நிலைகளை இந்த கல்வி நிறுவனம் அடைந்திருக்கிறது. இந்த மாணவர்கள் பங்கேற்ற இந்த கலை நிகழ்ச்சிகள் அவர்களுக்காக உழைப்பு செய்த
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.